அதுக்கப்புறம் பிரிவினை உண்டுபடுத்துற மாதிரி இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி பேசுனீங்க இல்லையா? ஆஹ் உங்க கட்சி நிர்வாகிகள், உங்க கட்சியிலையும் எத்தனை இஸ்லாமிய சகோதரிகள் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் கேளுங்க, முத்தலாக்னால எத்தனை பெண்கள் வாழ்க்கை இழந்திருக்காங்கன்னு சொல்லி உங்களுக்கு பதில் தெரியும். தன்னோட சகோதரியை என்னதுனாலதான் இஸ்லாம் சகோதரிகளுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது வாழ்க்கைக்குன்னு சொல்லி முத்தலாக்கை ரிமூவ் பண்ணாரு நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அப்புறம் தமிழகத்துக்கு எதுவுமே பண்ணலையேன்னு சொன்னீங்க இல்லையா? ஆஹ் ராமேஸ்வரத்துல பாம்பன் பிரிட்ஜ் கட்டினாங்க, எந்த நிதியில கட்டினாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இல்ல முத்ரா கடன் மூலியமா தமிழகத்துல எத்தனையோ பெண்கள் மற்றும் இளைஞர்களை வந்து தொழில் முனைவோரா மாத்திட்டு இருக்காங்க, அது எந்த நிதியிலிருந்து வருது? அது ஒண்ணு இருக்கு. அப்புறம் ஜல் ஜீவன் மிஷன் மூலியமா, அதாவது தண்ணி அப்படிங்கிறத ஒண்ண வந்து எல்லாருக்கும் பேசிக் நீட் எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு ஏகப்பட்ட நிதிகள் ஒதுக்கி ஜல் ஜீவன் மிஷனை வந்து நிறைவேற்றிட்டு இருக்காங்க, அது உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் தாண்டி கிஷான் நிதின்னு ஒண்ணு கொடுத்துட்டு இருக்காங்க, எல்லா விவசாயிகளுக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க பாரத நாட்டுல இருக்கிற எத்தனை பேருக்குமே. இதுல வந்து குஜராத்ல இருக்கிற விவசாயிக்கு இத்தனை, தமிழ்நாட்டுல இருக்கிற விவசாயிக்கு எந்த பாகுபாடும் கிடையாது. எல்லா விவசாயிகளுக்கும் டைரக்டா அவங்களோட வங்கி கட கணக்குக்கே போற அளவுக்கு கிசான் நிதி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விரலை விட்டு சொல்ல முடியாம எண்ணற்ற நலத்திட்டங்களையும் நல்ல உதவிகளையும் வந்து நம்மளுடைய பாரத பிரதமர் தலைமையிலான பாஜக அரசாங்கம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எதுவுமே தெரியாம ஸ்கிரிப்ட் கொடுத்துனாங்க பேசினாங்க அப்படின்லாம் பேசவே கூடாது.